நம்ம விஞ்ஞானிகள் சயின்டிஸ்டுகள் ஒவ்வொரு வருஷமும் ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பத்தோட கொண்டு இருக்கக்கூடிய டெலஸ்கோப்களை பயன்படுத்தி புதுசு புதுசா ஒவ்வொரு வருஷமும் வேற்று கிரகங்கள், அதாவது எக்ஸோ பிளானட்டுகளை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த எக்ஸோ பிளானட்டுகளை நம்ம பூமி மாதிரி இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் 5000 எக்ஸோ பிளானட்டுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட கிரகங்கள்லேயே நம்ம பூமி மாதிரியே ஹேபிடபிள் ஜோன்ல இருக்கக்கூடிய கிரகங்களும் அந்த பட்டியலில் இருக்கத்தான் செய்யுது. அப்படி இருக்கக்கூடிய கிரகங்களை சூப்பர் ஹேபிடபிள் பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது சூப்பர் எர்த் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த மாதிரி கண்டுபிடிக்கக்கூடிய கிரகங்களை நம்ம சயின்டிஸ்டுகள் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம பூமி மாதிரி வாழ்றதுக்கு தகுதி உள்ள ஒரு கிரகமா இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அது எப்படிப்பா ஒரு கிரகத்தை பார்த்த உடனே நம்ம பூமி மாதிரி வாழ்றதுக்கு தகுதி உள்ள கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் முடிவு பண்ணுவாங்க, எதை வச்செல்லாம் அதை முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி பல நாட்களா சில பேருக்கு கண்டிப்பா மனசுல இருந்துட்டு இருக்கும். ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை இதான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. முதல் விஷயம், நம்ம பூமியில உயிர்கள் வாழ்றதுக்கு ஏத்ததா இருக்கக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, நம்ம பூமியில முதல்ல நீர் வடிவத்துல இருக்கிறது ஒரு காரணம். ரெண்டாவதா பாத்தீங்கன்னா சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறது பெருசா நம்ம பூமியை பாதிக்காம ஒரு கரெக்டான டெம்பரேச்சர்ல நம்ம பூமியை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. இந்த டெம்பரேச்சர் அப்பப்போ மனிதர்கள் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள்னால ஏறி இறங்குது. பட் ஆனா நேச்சர் படி பாத்தீங்கன்னா இந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது சீரா தான் இருக்குது. நம்மளுடைய பூமிக்குன்னு ஒரே ஒரு அழகான நிலவும் இருக்குது. இந்த நிலவு தான் பூமியில இருக்கக்கூடிய கடல்களுடைய அந்த வேவ்ஸை கண்ட்ரோல் பண்ணுது. பிளஸ் பூமியோடைய வேகத்தை சீரா வச்சுக்கிறதுக்கும் நிலவு ஒரு காரணமா இருக்குது. சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுகள் பூமியை பெருசா தாக்க முடியாத அளவுக்கு பூமியில இருக்கக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது பூமியை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு.
Scientists have gathered a wealth of observational evidence.
இப்படி எல்லா விஷயங்களுமே கரெக்டா இருக்கிறதுனால தான் இந்த பூமியில உயிர்கள் அப்படிங்கிறது உருவாகி பருகி பெருகி வளர்ந்து இன்னைக்கு மனிதர்களாகிய நம்மளும் இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படி இந்த உயிர்கள் எல்லாம் உருவாகிறதுக்கு டைம் அப்படிங்கிறது ரொம்ப எடுத்திருக்கும், பல கோடி வருஷங்கள் ஆயிருக்கும். அப்படி பார்த்தா பூமியோட வயசு அப்படிங்கிறது 400 கோடி வருஷங்கள் ஆகுது பூமி உருவாகி. இப்படி இந்த பூமியில உயிர்கள் உருவாகிறதுக்கும் இன்னைக்கு வரைக்கும் உயிர்கள் இருக்கிறது காரணமா இருக்கிறது அந்த பூமியில உயிர்கள் உருவாகிறதுக்கான அந்த டைம் அப்படிங்கிறதும் ஹேபிடபிள் சோன்ல இருக்கிறது, நீர் வடிவத்தில் இந்த பூமியில இருக்கிறது, ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லி பல காரணங்கள் இருந்தாலும் இந்த விஞ்ஞானிகள் புதுசா ஒரு டைம் முன் வைக்கிறாங்களே சூப்பர் ஹேபிடபிள் பிளானட் அப்படின்னு. அப்ப அது பூமியை விட சிறந்த கிரகங்கள் அப்படிங்கிறது அர்த்தம். அப்படி அந்த கிரகங்கள் என்ன இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாரை பத்தி, அதாவது சூரியனை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. பொதுவா ஒரு ஸ்டார், அதாவது சூரியனை சில வகைகளா பிரிப்பாங்க விஞ்ஞானிகள். அந்த நட்சத்திரத்தோடைய அந்த ஸ்டாரோடைய சைஸ், அதுக்கப்புறம் அதுல இருந்து வெளிப்படக்கூடிய வெளிச்சம், வெப்பம், இது மூணுத்தையும் பேஸா வச்சு அதை சில வகைகளா பிரிப்பாங்க. MK, GFA, PO அப்படின்னு ஸ்டார்ஸை வகைப்படுத்திருக்காங்க விஞ்ஞானிகள். இந்த வகை நட்சத்திரங்கள்ல ABO அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மூன்று வகையான நட்சத்திரங்களும் பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். ஒரு ஜெயின் ஸ்டார் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இந்த நட்சத்திரங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசா இருந்தாலும் இந்த நட்சத்திரத்தை சுத்தி வரக்கூடிய கிரகங்கள்ல ஏதாச்சும் ஒரு கிரகம் ஹேபிடபிள் சோன்லயும் இருந்து அதுல நீர் வடிவத்துல இருந்தாலும் கூட அங்க உயிர்கள் உருவாகாது அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா சொல்ற, பெரிய நட்சத்திரமா இருக்கு, அப்ப கண்டிப்பா அந்த நட்சத்திரத்துடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது ரொம்ப தான் இருக்கும், அப்ப உயிர்கள் உருவாகணும்ல, ஏன் உயிர்கள் உருவாகிறதுக்கு அது பெருசா சப்போர்ட் பண்ணாது அப்படின்னு சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நட்சத்திரங்களுடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது ரொம்பலாம் இருக்காது. கிட்டத்தட்ட 10,000 வருஷத்துல இருந்து 1 பில்லியன் வருஷங்கள் மட்டும்தான் இந்த நட்சத்திரத்துடைய ஆயுள் காலம் இருக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அப்படி இந்த நட்சத்திரத்தை சுத்தி வரக்கூடிய கிரகங்கள்ல உயிர்கள் உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்த நட்சத்திரம் அழிஞ்சு போயிடும். இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டா தெளிவா சொல்லணும் அப்படின்னா, இந்த நட்சத்திரங்களை சுத்தி வரக்கூடிய கிரகங்கள்ல உயிர்கள் உருவாக ஆரம்பிக்கும் போதே இந்த நட்சத்திரம் மொத்தமா அழிஞ்சு போயிடும். அப்ப இந்த நட்சத்திரம் எந்த அளவுக்கு உயிர்கள் உருவாகிறதுக்கு சப்போர்ட் இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சு பாருங்க. அதனாலதான் இந்த வகை நட்சத்திரங்கள் எல்லாமே உயிர்கள் உருவாகிறதுக்கு பெருசா சப்போர்ட் பண்ணாது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. எல்லாத்துக்கும் மேல இவ்வளவு பிரம்மாண்டமான நட்சத்திரமா இருக்கிறதுனால அல்ட்ரா ஒயிட் ரேடியேஷனும் இந்த வகை நட்சத்திரங்கள்ல இருந்து அதிகமாகவே வெளிப்படும். இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு நட்சத்திரம் ரொம்ப பெருசா இருக்குன்னா கண்டிப்பா அந்த நட்சத்திரம் உயிர்கள் உருவாகிறதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும், பிளஸ் அதோட ஆயுள் காலம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஒரு நட்சத்திரம் பெருசா இருக்கு அப்படின்னா அதோட ஆயுள் காலமும் கம்மியா இருக்கும், பிளஸ் அது உயிர்கள் உருவாகிறதுக்கு சப்போர்ட்டும் பண்ணாது. அண்ட் இதுக்கப்புறமா எஃப் வகையில இருக்கக்கூடிய சூரியன்கள், அந்த வகையான ஸ்டாருக்குள்ள சில ரெட் ஜெயிண்ட் ஸ்டார்ஸும் இருக்கிற காரணத்தினால இந்த வகை சூரியன்கள் எல்லாமே அதிகப்படியான ரேடியேஷன் மற்றும் வெப்பங்களை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறதுனால இந்த வகை ஸ்டாருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கிரகமா இருந்தாலும் அந்த ரேடியேஷன்னாலையும் அந்த வெப்பத்தினாலையும் உயிர்கள் உருவாகிறதுக்கும் உயிர்கள் வந்து வாழ்றதுக்கும் ஏற்ற மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வகையான ஸ்டார்கள் கூட உயிர்கள் உருவாகிறதுக்கும் உயிர்கள் சேஃபா வாழ்றதுக்கும் இந்த ஸ்டார் சப்போர்ட் பண்ணாது. இதை தொடர்ந்து எம் வகையான நட்சத்திரம் ஸ்டார்ஸை வந்து ரெட் வார்ஃப் நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெட் வார்ஃப் ஸ்டார்ஸ் எல்லாமே அளவுல ரொம்ப சின்னதா இருக்கும். சொல்லப்போனா நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியனை விட 20 மடங்கு சின்ன ஒரு நட்சத்திரமா தான் இந்த எம் வகையில இருக்கக்கூடிய ஸ்டார்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ சைஸ்ல ரொம்ப சின்னதா இருக்க காரணத்தினால இதுல இருந்து வரக்கூடிய வெப்பமும் வெளிச்சமும் ரொம்பவே கம்மியா இருக்கும். அப்ப என்னப்பா வெப்பம் தான் கம்மியா வெளியாகுது இந்த வகை நட்சத்திரங்கள்ல, கண்டிப்பா இந்த நட்சத்திரங்கள் பக்கத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் இருந்தா உயிர்கள் வாழ்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா இந்த ரெட் வார்ஃப் நட்சத்திரங்கள்ல இருந்து வெப்பமும் வெளிச்சமும் கம்மியா வெளியானாலும் ரேடியேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே வெளியாகும். இந்த காரணத்தினால இந்த சூரியனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள்ல சில டிஎன்ஏ மாற்றங்களை ஏற்படுத்தும். ஸோ அது உயிர்களை உருவாக்குறதுக்கும் உயிர்கள் சேஃபா வாழ்றதுக்கும் சில பாதிப்புகளை ஏற்படுற காரணத்தினால இது பெருசா உயிர்களை வாழ வைக்கிறதுக்கும் உருவாக்குறதுக்கும் சப்போர்ட் பண்ணாத ஒரு சூரியன் அப்படின்னு சொல்லப்படுது இந்த வகை சூரியன்களை. கடைசியா இருக்கிறது KNG அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ரெண்டு வகை ஸ்டார்ஸ் தான் இருக்குது. இந்த வகை ஸ்டார்களை வந்து கோல்டன் லாக் ஸ்டார்ஸ் சொல்லுவாங்க. எப்படி நம்ம வந்து ஒரு சூரியனுக்கு பக்கத்துல அந்த ஹேபிடபிள் சோன்ல இருக்கக்கூடிய கிரகங்களை கோல்டன் லாக் ஜோன்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி இந்த ஸ்டார்களை கோல்டன் லாக் ஸ்டார்ஸ் சொல்லுவாங்க. இந்த வகையான ஸ்டார்கள்ல இருந்து அதிகப்படியான ரேடியேஷனும் வெப்பமும் வெளிச்சமும் வந்து பெருசாலாம் வந்து இருக்காது. அதே மாதிரி ரொம்ப கம்மியாகவும் இருக்காது, ஒரு சீரா இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த வகை ஸ்டார்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள்ல உயிர்கள் வாழ்றதுக்கும் அது வந்து பருகி பெருகி வாழ்றதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லப்படுது. பிளஸ் இந்த ஸ்டார்களுடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 10 பில்லியன்ல இருந்து 100 பில்லியன் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதனாலேயே ஒரு உயிர் வந்து சரியான சீரான தட்பவெப்ப நிலையிலையும் பிளஸ் வந்து டிஎன்ஏல பெருசா மாற்றம் ஏற்படுத்தாத காரணத்தால இதுல இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுனால பெருசா மாற்றம் ஏற்படாது அப்படிங்கிறதுனால ஒரு உயிர் உருவாகிறதுக்கு நல்ல ஒரு டைமும் கிடைக்கும். பிளஸ் உயிர்கள் உருவாவதுக்கான ஆற்றல் எல்லாமே இந்த வகை சூரியன்கள்ல இருந்து கிடைக்கும் சொல்றாங்க. இந்த வகை ஸ்டார்கள்ல ஒண்ணுதான் நம்மளுடைய சூரியனும் இருக்குது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனாலதான் உயிர்கள் இங்க வந்து பருகி பெருகி வாழ்றதுக்கும் ஒரு காரணமா இருக்குது. அதுல நம்மளுடைய சூரியனுடைய மொத்த ஆயுள் காலம் அப்படிங்கிறது 10 பில்லியன் வருடங்கள். அதுல 4 பில்லியன் வருடங்கள் முடிஞ்சிருச்சு, பாதி கிணறை தாண்டிருச்சு. அதான் பாதி கிணத்தை தாண்டினாலும் கூட இன்னும் 6 பில்லியன் ஆண்டுகள் வரைக்கும் நம்மளுடைய சூரியன் அப்படியே இருக்கும். ஸோ சூரியனுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க.
ஸோ
இது எல்லாத்தையும் வச்சு விஞ்ஞானிகள் சயின்டிஸ்டுகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒரு சூப்பர் ஹேபிடபிள் பிளானட் அப்படிங்கிற ஒரு பிளானட்டை நாங்கள் சொல்லணும் அப்படின்னா அதுக்கு மெயினாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கணும். இதுல ஏதாச்சும் ஒன்று இல்லைன்னா நாங்கள் அதை கண்டிப்பாக வந்து நாங்கள் சூப்பர் ஹேபிடபிள் பிளானட்டை அதை வந்து நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம், அதை அப்படி சொல்லவே மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, முதல் விஷயம் கே அல்லது ஜி இந்த ரெண்டு வகையான ஸ்டார்கள்ல ஏதாச்சும் ஒரு ஸ்டார் தான் கண்டிப்பா அந்த வகையான பிளானட்ஸ்களுக்கு நட்சத்திரம் சூரியனா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. முதல் பாயிண்டை அதை தான் வைக்கிறாங்க அவங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஸ்டார்கள் இருந்தால் தான் அங்க உயிர்கள் அப்படிங்கிறது பருகி பெருகி வளர முடியும். அண்ட் அந்த ஸ்டாரோடைய ஆயுள் காலமும் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலையும் ரேடியேஷன் அண்ட் டெம்பரேச்சர் இதெல்லாம் சீரா இருக்கும் அப்படிங்கிற முக்கியமான ஒரு காரணத்துக்காக தான் இந்த வகையான ஸ்டார்கள்ல ஏதாச்சும் ஒன்று தான் அதுக்கு சூரியனா இருக்கணும் அப்படின்னு சொல்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதை தாண்டி ரெண்டாவது அவங்க சொல்லக்கூடிய பாயிண்ட் என்னன்னா, நம்மளுடைய பூமிக்கு ஒரே ஒரு நிலவு இருக்கிற மாதிரி அந்த பிளானட்டுக்கும் ஒரு நிலவாச்சு கண்டிப்பா மேக்சிமம் ஒன்னாச்சு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்மளுடைய பூமி பக்கத்துல இருக்கக்கூடிய நிலவு நம்ம பூமியை வந்து ஒரு சீரான சுற்றுப்பாதையில சுத்த வைக்கிறதுக்கும் வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் நம்மளுடைய நிலவு வந்து முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. ஸோ அந்த வகையில அந்த மாதிரியான பிளானட்டுகள்லயும் ஒரு நிலவாச்சும் மேக்சிமம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி அடுத்ததாக சொல்லக்கூடிய பாயிண்ட் என்னன்னா, நம்மளுடைய பூமியை விட 1.5 மடங்கு மட்டும்தான் அது வந்து கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கணும், 2 மடங்குல பெருசா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா 2 மடங்கு பெரிய ஒரு பிளானட்டா இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பா ஒரு கேஸ் பிளானட்டா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 1.5% வந்து பெருசா இருக்கணும்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிலப்பரப்பு அதிகமா இருக்கிற பட்சத்துல அதுக்கு பக்கத்துல இருக்க சூரியன் மூலமா வரக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறது சீரா வந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம பூமியை விட 1.5% வந்து பெருசா இருக்கணும், 2 மடங்கா இருக்கக்கூடாது, 1.5% இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தாண்டி அடுத்தது சொல்லக்கூடிய பாயிண்ட் என்ன அப்படின்னா, அந்த பிளானட் கண்டிப்பா ஹேபிடபிள் சோன்ல இருக்கணும், பிளஸ் அங்க தண்ணீர் வடிவத்துல இருக்கணும், மழைப்பொழிவு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்டே வைக்கிறாங்க. தண்ணீர் வடிவத்தில் இருக்கும் பட்சத்துல அங்க கடல்கள் இருக்கணும், நிலப்பகுதியும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் 50-50, 50% நிலப்பரப்பும் 50% கடல்களால் சூழப்பட்ட ஒரு பகுதியா இருக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
காரணம், நிறைய நிலப்பரப்புகளும் தண்ணீர் இருந்தால் மட்டும்தான் அங்க உயிர்கள் வந்து பரிணமித்து பெருகி வளர்றதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படிங்கிற காரணம் தான். இதை தாண்டி அந்த கிரகத்துல டெம்பரேச்சர் அப்படிங்கிறது நம்ம பூமி மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, நம்ம பூமியை விட கொஞ்சம் வித்தியாசம் இருந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்றாங்க. பிளஸ் வந்து அங்க இருக்கக்கூடிய வெதர் கண்டிஷனும் நம்ம பூமி மாதிரியான வெதர் கண்டிஷன் அங்க ஓரளவுக்கு இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அந்த கிரகத்தோடைய நிறை அப்படிங்கிறது நம்ம பூமியை விட கம்மியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, பூமியை விட கொஞ்சம் வேணா அதிகமா இருக்கலாம். எக்ஸாம்பிளா பாத்தீங்கன்னா நம்ம பூமியில ஒரு பொருளுடைய வெயிட் வந்து 1 கிலோ இருக்குது அப்படின்னா அந்த பிளானட்ல கொஞ்சம் அதிகமா 1.5% வந்து வெயிட் வந்து அதிகமா இருந்தா ஓகே அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடாது, ரொம்ப அதிகமா இருக்கக்கூடாது, 1.5 கிலோ இருக்கிற மாதிரி ஒரு வெயிட் இருக்கக்கூடிய ஒரு கிரகம், நிறை கொண்ட ஒரு கிரகமா இந்த மாதிரி இருந்தா ஓகே அப்படின்னு சொல்றாங்க. பிளஸ் அந்த பிளானட்ல வந்து வாட்டர் சோர்ஸ் அப்படிங்கிறது இருக்கணும், தண்ணீர் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டி டெக்டானிக் பிளேட்ஸ் நம்ம பூமியில இருக்கிற மாதிரி அந்த பிளானட்ல இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. காரணம், அந்த மாதிரி டெக்டானிக் பிளேட்ஸ் இருந்தா மட்டும்தான் நிலப்பகுதிகளில் உயிர்கள் உருவாகி அது பருகி பெருகி சுத்தி திரிஞ்சு வாழ்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த பிளானட்ல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நாங்க அதை வந்து சூப்பர் ஹேபிடபிள் பிளானட்டா நாங்க ஏத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. ஆனா இதை கேட்கும் போது இதெல்லாம் கனவுல கூட நினைச்சா கூட நடக்காது, இப்படி ஒரு பிளானட்ல கண்டுபிடிக்க முடியாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதே மாதிரியான பிளானட்ஸ்களை 20 அண்ணா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? எஸ், சயின்டிஸ்டுகள் இதுவரைக்கும் 20 வகையான சூப்பர் ஹேபிடபிள் பிளானட்ஸை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க சொன்ன எல்லா பாயிண்ட்ஸ்கள்ல மேக்சிமம் ஒத்து போன நிறைய பிளானட்ஸ்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி கண்டுபிடிக்கப்பட்ட சூப்பர் ஹேபிடபிள் ஜோன் பிளானட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூப்பர் எர்த்னு சொல்ற அந்த பிளானட்ஸ்களை பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய எக்ஸோ பிளானட்டை பத்தி வீடியோஸ்லாம் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோல பார்க்காதவங்க மேலே ஐக்கான்ல லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வருஷமும் புது புது பிளானட்டை நம்ம சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சிட்டு தான் வராங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நம்மளால நம்ம பூமி மாதிரி அச்சஸில் இருக்கக்கூடிய, நம்ம பூமியில் இருக்க மாதிரி உயிர்கள் வாழக்கூடிய தகுதியுள்ள ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால எந்த ஒரு கிரகத்தையுமே வந்து 100% வந்து உறுதிப்படுத்த முடியல. அந்த ஒரு தேடல் அப்படிங்கிறது விண்வெளி அப்படிங்கிற அந்த இருட்டுக்குள்ள, மர்மமான இருட்டுக்குள்ள தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்கு நம்மளுடைய பயணம் அப்படிங்கிறது. கண்டிப்பாக எதிர்காலத்தில் நம்ம பூமி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நிறைய பேர் வந்து காத்துட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து இதெல்லாம் தேவையில்லாத வேலை, இருக்கிற பூமியே நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இந்த பூமியிலே நம்ம வாழ்ந்துடலாம், அதை விட்டுப்புட்டு வேற பூமியை போய் தேடுறதெல்லாம் முட்டாள்தனமானது அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் விஞ்ஞானிகள் மனசுல கண்டிப்பாக இந்த பூமிக்கு அப்புறம் நம்ம இன்னொரு இடத்துல வாழ்ந்தே ஆகணும், அப்படிப்பட்ட ஒரு கிரகத்தை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களோட மனசுல இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அதனால தான் தொடர்ந்து முயற்சிகளை அவங்க பண்ணிட்டே இருக்காங்க. பட் என்னுடைய தனிப்பட்ட கருத்து ஒன்னே ஒன்று தான், நம்மளுடைய பூமி, நம்மளுடைய சூரியன் இது எல்லாமே சரியான டிஸ்டன்ஸ்ல இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால இங்க நீர் வடிவத்தில் இருக்கு. உயிர்கள் வந்து பருகி பெருகி வளர்றதுக்கும் நம்ம சூரியன் வந்து காலங்கள் கொடுத்துருக்கு. அந்த காலங்களை பயன்படுத்தி நம்ம உயிர்களும் வாழ்ந்துட்டு இருக்கு இந்த பூமியில. எல்லா விஷயமும் சரியா அமைஞ்சதுனால தான் இந்த பூமியில பல கோடி உயிர்களோடு சேர்ந்து மனிதர்களாகிய நம்மளும் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இந்த விஷயத்துல என்னுடைய தனிப்பட்ட கருத்து ஒன்னே ஒண்ணுதான், விண்வெளியில இருக்கக்கூடிய எக்ஸோ பிளானட்டுகள், வேற்று கிரகங்களை நம்ம சயின்டிஸ்டுகள் தொடர்ந்து தேடிட்டு இருக்காங்க. மனிதர்கள் பூமியில வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரி வேற ஒரு கிரகத்தை வாழ முடியுமா அப்படிங்கிற அந்த தேடலை பத்தி நான் எந்த ஒரு தவறான கருத்து சொல்ல விரும்பல. விஞ்ஞானிகள் செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயத்துக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு நிச்சயமான ஒரு காரணம் அப்படிங்கிறது இருக்கும். பட் அதுக்காக செலவு பண்ணக்கூடிய காசுகளில் பாதி அளவு நம்ம பூமிக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய விஷயங்களை பண்ணாமலும் பூமியை பாதுகாக்கிறதுக்கும் நம்ம செலவு பண்ணாலே நம்ம பூமியில பல கோடி வருஷங்கள் தொடர்ந்து வாழலாமே. ஏன்னா அந்த பூமி நமக்கு மட்டும் சொந்தமானது இல்லை, நம்ம கூட இருக்கக்கூடிய பல கோடி உயிர்களுக்கும் சொந்தமானது தான் இந்த பூமி. இது என்னுடைய தனிப்பட்ட பர்சனல் ஒப்பீனியன் தான். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்பேஸ் சம்பந்தமான விஷயங்களா இருக்கட்டும், நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னும் கூட நம்ம Sekar vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்களை Sekar. Bye bye.